ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேங்கிறதால லேட்டாக தான் எந்திரிச்சேன். நானும் குட்டி பாப்பா மட்டும் எந்திரிச்சிட்டோம். பெரிய பாப்பாவும் அவங்க அப்பாவும் தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு சரி பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டா, சரி இட்லி ஊற்றலான்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றி வச்சுக்கிட்டு இருந்தேன். அவள் வாக்கரில் உட்காந்து விளையாடிக்கிட்டு இருந்தா. இட்லிக்கு சாம்பார் வந்து நேற்று நைட்டு வைக்கும்போதே சேர்த்து வச்சுட்டேன். ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்தேன், அதை சூடு பண்ணி வச்சுட்டேன். மறுபடியும் ஒரு தட்டு இட்லி ஊற்றி வச்சுட்டு பாப்பாவுக்கு சாப்பாடு ஊட்டலான்னு போயிட்டேன். வந்து பார்த்தா இட்லி கருகி போயிருச்சுங்க. மனசே கஷ்டமாக போச்சு. அதை கழுவுறது எப்படின்றதான் பெரிய கஷ்டமாக போச்சு. பார்த்தா இட்லி துணியே பிஞ்சு வந்துருச்சு, அந்த அளவுக்கு கருகி போச்சு. சரின்னு ஒரு வழியாக மார்னிங் டிஃபனை முடிச்சாச்சு. முடிச்சுட்டு மதியத்துக்கு மீன் வாங்கிட்டு வந்திருந்தார் இவர். பொரிக்கிறதுக்கு வந்து ஜிலேபி மீனும் குழம்புக்கு சங்கரா மீனும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாப்பா அழ ஆரம்பிச்சிட்டா, நான் அதனால் மசாலாலாம் போட்டு வச்சுட்டு போயிட்டேன். இவங்களும் பாப்பாவும் மசாலா தடவிட்டு இருந்தாங்க மீனுக்கு. அவள் கேட்கவே இல்லை, நானும் தடவுறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மீனை சித்திரவதைப்படுத்தி ஒரு வழியாக மசாலா தடவிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு வந்து நான் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்தேன். குழம்பு ஒரு வழியாக வெற்றிகரமாக வச்சு முடிச்சுட்டு சாப்பாடு எல்லாமே வச்சுட்டு மீனை கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சுட்டேன். சரி கொஞ்ச நேரம் கழித்து பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பாப்பாங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடு ஊட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு அவங்க ரெண்டு பேரும் ஊட்டிட்டு நாங்கள் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு உட்காந்தோம். இவர் வந்து சட்டை போடவே இல்லை, அதனால் என்னை காமிக்காத அப்படின்ட்டாரு. நீ உன் மூஞ்ச காமிக்காட்டி பரவாயில்ல, நான் சாப்பிட்றத வீடியோ எடு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா உட்காந்து மீனை வச்சு ரெண்டு பேரும் திருப்தியாக சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடுத்தாச்சு. சண்டே ஓவருங்க, அவ்வளோதான்.